என் பேர் தனலட்சுமி, சேலத்துலேருந்து வரேன். எங்கள் அப்பாவுக்கு 2 வருஷமாக நிரந்தர வேலை இல்லாமல் இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு வருஷமாக கோர்ட்டில் அரசு வேலைக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு, கேஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இப்போ வந்து ஒவ்வொரு டைமும் தடங்கள் வரும்போது சந்தியாகப்பரை வேணும். இப்போ எங்கள் அப்பாவுக்கு அரசு வேலை கிடச்சிருச்சு. சந்தியாகப்பருக்கு நன்றி.
என் பேர் திவ்யா. நான் ஓடப்பட்டி பிரிவிலிருந்து வரேன். கல்யாணம் ஆகி 3 வருஷமாக குழந்தையே இல்லாமல் இங்கே குழந்தை வரம் கேட்டு வந்து தொட்டி கட்டி போட்டேன். இப்போ என் பிள்ளை பிறந்து 5 மாதம் ஆகுது. சந்தியாகப்பருக்கு மிக்க மிக்க நன்றி.
காவேரி மரியா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் கிருஷ்ணன். இந்த மாதம் 10ஆம் தேதி எங்கள் அம்மாவுக்கு வந்து படுத்துட்டு எந்திரிக்கும் போது சாயங்காலம் நடக்க முடியல. உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போனால் எம்ஆர்ஐ எடுத்ததில் காலுக்கு பின்னாடி நீர் கட்டி இருக்குது, ஆர்த்தோஸ்கோபி பண்ணணும்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு 94 வயசு. ஆண்டவர்கிட்ட சந்தியா பட்டையெல்லாம் பேசி வேண்டிட்டு அப்புறம் ஆர்த்தோஸ்கோபி பண்ண போனாங்க. ஆபரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணி வாக்கரை வச்சு நடக்க வச்சுட்டாங்க. 2 நாள் கழித்து 13ஆம் தேதி வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு நைட்டு மறுபடியும் மூச்சு திணறல் வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சிரமமாக போச்சு. மறுபடியும் குப்புசம் ஹாஸ்பிட்டலில் அதில் அட்மிட் பண்ணும்போது அன்கான்சியஸ் ஆகிட்டாங்க. ஞாபக சக்தி இல்லை, உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் சந்தியா அப்படி வேண்டியே இருந்தேன், ஆண்டவர்கிட்ட மாதாட்ட வேண்டிட்டே இருந்தேன். என்னையை பார்த்தா தெரியலன்னு சொல்கிறாங்க, எங்கள் அக்கா பிள்ளைய பார்த்தா தெரியும்னு சொல்கிறாங்க. அப்போ வேண்டிட்டு இருக்கும்போது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், டாக்டர் சொன்னாங்க எமர்ஜென்சியில். அப்போ நான் நைட்டு 1 மணிக்கு எம்ஆர்ஐ ஸ்கேனு எமர்ஜென்சி எடுத்துகிட்டு போகிற போது நான் சந்தியா போடுறது எங்கள் அம்மா முன்னாடி காமிச்சோடனே பார்த்து சந்தியாப்பன்னு சொல்லிட்டு வாங்கி முத்த செஞ்சாங்க. அப்போ நான் சக்தி வந்துருச்சு. ஆண்டவரே நன்றியப்பா, சந்தியாப்பா நன்றின்னு போட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன்லேயும் சிடி ஸ்கேன்லேயும் ரிப்போர்ட் நார்மல் இருக்கணும்னு வேண்டிட்டே இருந்தேன் நைட்டு பூரா. நைட்டு 2 மணிக்கு ரிப்போர்ட் வந்துச்சு. எம்ஆர்ஐ ஸ்கேனில் நார்மல் இருந்துச்சு, சிடி ஸ்கேனில் நார்மலாக இருந்துச்சு. ஐசியிலேருந்து ஐசிக்கு மாற்றிட்டாங்க. ஐசிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். மறுபடியும் வந்து ஒரு 4 நாள் கழிச்சு மறுபடியும் ரொம்ப முடியாமல் போச்சு. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ஐசியில் அட்மிட் பண்ணோம். இப்பயும் இருக்கிறாங்க. ஆனால் பல்ஸ் ரொம்ப கொஞ்சம் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எங்கள் அம்மாவை வந்து நல்லபடியாக காப்பாற்றிருக்காங்க. சந்தியாவுக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, எல்லா தூயவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
முத்தலப்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் பாப்பா கீழே விழுந்ததில் கீழே காலில் தோல் பூரா பேந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆஸ்பத்திரி போனாங்க. அங்கே வந்து பெட்டில் சேர சொன்னாங்க. நான் இல்லை வாங்க வீட்டில் வந்து எண்ணெயும் அருள் மருந்தையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீட்டுக்கு வந்து உங்களுக்கு சாட்சியாக நிற்கிறேன், சந்தியாப்பரை என் குழந்தைக்கு சரியாகணும் அப்படின்னு வேண்டியிருந்தேன். என் பாப்பாவுக்கு 15 நாளில் காயம் எல்லாமே சாரிடுச்சு. இப்போ தழும்பு இல்லாமல் எந்த இதுவுமே இல்லாமல் நல்லா இருக்குது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
ஜெரினா, நான் முள்ளிப்பாடியிலேருந்து வரேன். எனக்கு 3 நாளாக தொடர்ந்து காய்ச்சல் சரியாகவே இல்லை. எவ்வளோதான் ஊசி
போட்டாலும் மாத்திரை சாப்பிட்டாலும் சரியாகவே இல்லை. நான் சந்தியாகப்பர்ட்ட வேண்டிட்டு போனேன். எனக்கு நல்லபடியாக உடம்பு சரியாயிடுச்சுன்னா நான் வந்து சாட்சி சொல்வேன்னு. எனக்கு நல்ல உடல் முழு சுகத்தை கொடுத்ததுக்கு சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஆரோக்கிய புஷ்பா. நான் தாராபுரத்துலேருந்து வர்றேன். எனக்கு வந்து 2 வாரமாக காது வலி இருந்தது. நான் 3 வாரமாக இங்கே கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். ஆண்டவருடைய புதுமை எண்ணெயை காதில் ஊற்றி நான் ஜெபம் பண்ணேன். இப்போ எனக்கு 3 நாளாக காது வலி இல்லை.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.
சந்தியாகப்பருக்கு கோடான கோடி.